என்னடா ஒரு மாதிரியா நடக்கிற?
உட்கார இடத்துல கட்டினேன்.
ஓ, நீ பெருங்கட்டியா அவன் சிறுங்கட்டியா? நமக்குள்ள என்ன செக்க போட. One step back man. முதல்ல ஒன்ன செக் பண்றேன்.
போட்டு 5 எழுத்து, அப்புறமா ஐ போட்டு 5 எழுத்து. இப்போ ஐயாவே ஐயான்றாங்க. இன்னும் ஒருத்தர் இருக்கிறாங்க, ஐஜா ஐஜா IJA புதுசா இருக்குது இல்ல, IYA IJA போ.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
அம்மா எப்படி இவ்வளவு பெரிய ஞானத்தோட இருந்தீங்க? நீ ஒன்று இல்லைன்னா கண் ஒன்று, நீ 3 பேர்ல காமிச்ச, நான் 4 பேர்ல காமிச்ச, அரைஞ்சிட்டு போயிருந்தா நான் என்ன பண்ணேன்? அவனுக்கு அர்த்தம் வேற மாதிரி சொல்லிட்டானுங்க. உலகம் ஒன்றால் ஆனதுன்னா கிடையாது, ரெண்டால் ஆனதுன்ட்டாங்க. மும்மூர்த்திங்கன்னாங்க, கிடையாது 4 பேர் இருக்கிறாங்க அப்படின்ட்டானுங்க. 5 தான் 5 போதும் தான் நானுங்க, கிடையாது எல்லாம் ஒண்ணு கூட அடக்கன்ட்டானுங்க. இன்னும் தத்துவத்தை சொல்லிட்டு போட்டானுங்க. அவன் பாவம் ஆடு மேய்ச்சிருந்தவன், அவனுக்கு வந்து என்ன பண்ணிட்டான், சொல்லிட்டு போயிட்டான். இப்போ நம்ம ஒரு பெரிய அறிவாளி ஜீனியஸ் நினைச்சின்னா 5 எழுத்தா 5 எழுத்தா 5 7 5 7ன்னு வர சொல்லி.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
கிளிக்கும் மயிலுக்கும் என்ன வித்தியாசம்?
கிளிக்கும் மயிலுக்கு என்ன வித்தியாசம் சொல்லு. இவ்வளோ பெரிய ப்ரோக்ராம்ல பண்றிய, கிளிக்கும் மயிலுக்கும் என்ன வித்தியாசம்?
கிளிக்கும் கிளி சின்னதா இருக்கும், மயில் பெருசா இருக்கும்.
அவ்வளவுதான் அவன் புத்தி. அவன் சொல்லுவான் பாரு.
சொல்றதுக்கு எதை வேணா எழுதிட்டு சொல்லலாம், சொல்றது எதை வேணா சொல்லலாம். பப்பு குட்டிக்கு அர்த்தம் என்ன? பப்பு குட்டி செல்லமே. என்ன செல்லமேன்னா கண்ணா காதா மூக்கா வாயா செல்லம். செல்லம் கடவுள் இருக்குதுன்னு சொல்றான். படி புடின்னு புஷ்டா இருந்தால பல முறை பச்சு வச்சு புரிஞ்சுக்கினேன். அவன் சொல்றான், சில பயிற்சிகளை சில முயற்சிகளை பண்ணா என்ன பண்ணலாம், இறைவனை அடையலாம். அது எப்படி இருக்குதுன்னு தெளிவாகவும் சொல்லிட்டு போயிட்டான். அவன் தான் இல்லை, அதை பற்றி பேர் எல்லாம் சொன்னதும் புரியுது எனக்கு. அப்போ கடவுள் இருக்குது, ஜாதி மதம் இல்லை. நம்ம ஒன்றும் பேசுறதுக்கு இல்லை. சொந்தத்தில் கட்டிங்கிறேன்ல, யாரெல்லாம் திட்டுவீங்களோ யாருக்கு தான் தெரியா? இப்போ 5 எழுத்தா 5 எழுத்தாயா தெரியல எனக்கு. என்ன பண்ணீங்களா நீங்க? வார்த்தைகள்லாம்
ஊரை சுத்தி போடா. நான் அப்படியா? எங்க அப்பா அம்மா வழிச்செலவு கொடுக்குற காசை கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வச்சு பீச கட்டுவேன். அப்படி கொஞ்சம் கொஞ்சமா காசை கணக்கு பண்ண ஆரம்பிச்சுதான் மேக்ஸ்னா எனக்கு ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிச்சு.
ஆனா நீ எடுக்கிற மேக்ஸ் எங்களுக்கு பிடிக்கலையே.
பிடிக்கல.
முன்னாடி பின்னாடி வார்த்தைகளை போட்டு என்ன வரும்போது அங்கே அப்போதான் அதுக்கு பொருள் தர முடியும். தனியாக ஒன்று பிட்டு தேர்த்துங்கன்னா என்ன ஆகும்? நிறைய பேர் இப்போ புதுசாக ஆன்மீகம் இது போயிட்டு திருமந்திரத்துக்கு இதெல்லாம் சொல்லுங்கிறாங்க. காமத்தோர் களி இருந்து செத்து போடுவாங்க, ஓமத்தோர் அதை பண்ணி செத்து போடுவாங்க, இவங்க தான் அது பண்ணிட்டு நம்ம திருமந்திரத்துக்கு விளக்கம் எழுதணுமா? அந்த விளக்கத்தை மட்டும் ஏதாவது பாட்டு மட்டும் எழுதி அமைச்சுன்னுக்கிறானுங்க. ஒரு அக்கா போகும்போதே பண்ணிட்டாங்க. மாமிசத்தினாலும் இதுனாலும் ஒருத்தர் பைபிள் எழுதிறாரு, இங்கே வந்து இப்படி சொல்கிறாங்க, நீங்கள் எந்த மாமிசத்தை சொல்கிறீங்க, இதுக்கு விளக்கம் தாங்கோ. உயிர் வலிக்குதான் ஒரு அக்காவுக்கு.
நான் சின்னவன் தானே, நீங்க திருத்த கூடாதா?
உன்ன மாதிரி 80 கோடி பேர் இந்த நாட்டுல இருக்காங்க. உங்களை திருத்துறது என் வேலை இல்ல. என்ன முதல்ல நான் திருத்திக்கிறேன்டா.
என்னென்ன பெரிய வார்த்தை எல்லாம் சொல்றீங்க? நான் திருந்துறதுக்கு ஒரு சந்தர்ப்பம் கொடுக்க கூடாதா?
அழகா சூன்யம் வீடியோ போட்டு உயிர் எப்படி இதுன்றது என்ன பண்ணிட்டேன் சொல்லி கூட வச்சுக்கிறேன். அதனால 5 எழுத்து 5 எழுத்து இல்லை ஒற்றை எழுத்து 51 எழுத்து அம்ப ஒத்த ஓர் எழுத்து இந்த மாதிரிலாம் பல வாரியாக என்ன பண்ணியிருப்பாங்க. அந்த பாட்டில் முன்னாடி முன்னாடி வரதை வச்சு தான் மீனிங் எடுக்கணுமே தவிர என்ன பண்ண முடியாது. விட்டு வச்சு ஒரு வார்த்தையை எடுத்துடக்கூடாது. அவங்க கொஞ்சம் நிற்பாங்க. அதான் பாரத்திலேருந்து அம்மா அப்பா சந்தோஷமா இருந்ததை பார்த்துட்டு எங்கள் அப்பா அம்மா
என் தகப்பனையும் 6 மணில இருந்து காணோம். நானும் தேடிட்டு தான் போறேன். அதுக்கு எதுக்கு இத்த பெரிய லைட்டு? அந்த நாய் இவ்வளவு பெரிய லைட்லயே டிம்மா தாண்டா தெரியுமா?
எங்கள் அப்பா எங்கள் அம்மா மேலே ஏறின்னு என்ன நோ பண்ணுவார், இடுப்புலேயே அடிப்பார் எங்கள் அம்மாவை அப்படின்னு புள்ள பார்த்து சொல்லுதுன்னா என்ன அர்த்தம்? பெட்ஷீட் போத்திட்டு பண்ணி இருந்துக்கிறாங்கன்னு அர்த்தம். உங்களுக்கு புரியலல்ல? பாரத்தில இருந்து குழந்தை என்ன பார்த்துட்டேன், அப்பாவும் அம்மாவும் பகல்லாம் சண்டை போட்டுருந்தாங்க, நைட்லேயும் சண்டை போட்டுருக்குறாங்கன்னு நினச்சிக்கிச்சு. அது அம்மா எப்படி சண்டை போட்டாங்களாம்? பொதுவாக எல்லாரும் ஆம்பளைங்கெல்லாம் பொம்பளைங்க கையில் தானே அடிப்பாங்க. எங்கள் அப்பா எங்கள் அம்மாவை இடுப்பில் அடிப்பார் நீங்கிறான். புரியலல்ல? விட்டுருங்க. ஏன்னா நீங்களாம் நாகரிகமானவங்க என்ன பண்ண மாட்டீங்க. ஆமாம், நீங்கள் அது மாதிரிலாம் பேசவும் மாட்டீங்க, புரிஞ்சுக்கவும் புரிய முடியாது, உங்களுக்கு தெரியவும் தெரியாது வரும். ஆமாம், நீங்கள்
நீ யார்? நீ ஒரு காம கொடூரன். அஞ்சரைக்குள்ள வண்டி என்கிட்டயே செக்ஸ் புத்தகம் கேட்டவன் தானடா நீ? டேய் டேய், நான் உன்னை தெரியாம தான் கேக்குறேன்.
ஆமாம், நீங்கள் பப்பிங்க நாய்க்குட்டிங்க தானே. என்ன கருமம் போய 5 எழுத்து 6 எழுத்து 10 எழுத்து என்ன கேட்டால் என்ன தெரியும்? என்ன பதில் இது? எனக்கு தெரியாதுன்னு 10 வாட்டி சொல்கிறது தெரியாது. பச்சை ஒரு வாட்டி சொன்னா 10 வாட்டி சொல்ற மாதிரி தெரியாது.
வகுத்துக்கு சோத்தானே திங்கிற, இல்ல சோத்தை விட்டு வேற ஏதாவது திங்கிறியா?
அவன் மூஞ்சி பார்த்தா வேற ஏதோ தோன்ற மாதிரி தான் இருக்குது. வாங்கின காசை கொடுக்க மாட்டேன், இல்லன்னா தூக்குல தொங்குடா. அப்பதான்டா நீ ரோசமானவன்.
அந்த நேரம் வந்து அவன் தொங்கிடுவான், நீ போய் உட்காரு.
அவன் தொங்கத்தை நான் பார்க்கணும்பா.
பாரு பாரு பாரு.
ஏமா அப்பா
என்னடா முழிக்கிற? இந்த பொழப்பு பொழைக்கிறதுக்கு எங்கேயாவது பாலடா கொடுத்துட்டு சாக வேண்டியதானே?
நான் எதுக்குன்னே சாகணும்?
ஆமா, நீ தான் பணம் பணம் அலையிற, நீ தானே சாகணும்.
இதெல்லாம் கொஞ்சம் கூட நல்லா இல்ல முத்தையானே.
டேய் ஆமாடா, உன்கிட்ட நான்
உயிர்னா உங்களுக்கு தெரிஞ்சிட்டு இருக்குது. இந்த ஒரு உயிர் வலிக்குது உனக்கு தெரியலையான்னு கேட்குறாங்க. எனக்கு உயிர்னா சொல்லுங்கிறேன். நான் யூடியூப்ல அழகா சூன்யம் வீடியோ போட்டு உயிர் எப்படி இதுன்றது என்ன பண்ணிட்டேன் சொல்லி கூட வச்சுக்கிறேன். அதனால 5 எழுத்து 5 எழுத்து இல்லை ஒற்றை எழுத்து.
நீ மாமியார் வீட்டுக்கு போவா, அங்கேயே பாடு, அதை நான் வேண்டாம்னு சொல்ல. ஆனா ஞாயிற்றுக்கிழமை மட்டும் சட்டையை கட்டிட்டு குப்புறப்படுத்துறாத.
ஏன்?
ஏன்னா அன்னைக்கு தான் அவங்க பண்ணி அடிக்கிற நாள். தெரியாம உன்னை பண்ணி நினைச்சு அடிச்சு குழம்பு வச்சு தின்ற போறாங்கடா.